Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் ஒரு நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா ஜூன் 3. இன்றைக்கி வந்து நம்ம நாட்டு பூண்டு, வெள்ளை பூண்டு, பூண்டு இதோட ரேட்லாம் பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து பார்த்திங்கன்னா 110 ருபீஸ்க்கும், நாட்டு பூண்டு வந்து பார்த்திங்கன்னா 180 ருபீஸ்க்கும், வெள்ளை பூண்டு வந்து பார்த்திங்கன்னா 190 ருபீஸ்க்கும் இன்றைக்கி சேல் பண்ணிகிட்ருக்காங்க காஞ்சிபுரத்தில். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.